தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே வெப்பமண்டல பயிரான டிராகன் பழங்களை சாகுபடி செய்து லாபம் ஈட்டி வரும் விவசாயியின் சீரிய முயற்சி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பிடாயா என்றும் அழைக்கப்படும் டிராகன் பழம் மெக்சிகோ, மத்திய அமெரிக்கா மற்றும் தென் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட வெப்பமண்டல பழ வகையாக விளங்குகிறது. முள் போன்ற துடுப்புகளுடன் பிரகாசமான இளஞ்சிவப்பு வண்ணத்திலும் உட்புறம் கருப்பு விதைகளுடனும் வண்ண சதையை கொண்டு காணப்படும் இப்பழங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இச்செடியின் மலர்கள் இரவு நேரத்தில் மயக்கும் மணத்துடன் பூப்பதால் இதை இரவு ராணி என்று தாவரவியல் அறிஞர்கள் அழைக்கின்றனர். நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகம் நிறைந்து காணப்படும் இவைகள் தனித்தன்மையான சுவையுடன் இருப்பதோடு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த ஒரு சூப்பர் பழமாகவும் உள்ளது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைப்பதோடு செரிமானத்திற்கு சிறந்த உணவாக கருதப்படும் இவைகள் இந்தியாவில் மகாராஷ்டிரா, குஜராத், ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் வளர்க்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தமிழக விவசாயிகளாலும் பயிரிடப்பட்டு வெற்றிகரமான லாபம் ஈட்டும் சாகுபடி பயிராக இடம்பெற்று வருகிறது. அதன்படி தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே அத்திக்குட்ட அள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் சின்னசாமி என்ற விவசாயி தற்போது டிராகன் பழங்களை உற்பத்தி செய்து லாபம் ஈட்டி வருகிறார். தனது விவசாய நிலத்தில் தக்காளி உள்ளிட்ட காய்கறி சாகுபடி செய்து வந்த அவர் அதில் போதிய வருவாய் கிடைக்காததால் மாற்று பயிருக்கு மாற முடிவு செய்து டிராகன் ஃப்ரூட்ஸ் பழ பயிர்களை விளைவிக்கிறார். கர்நாடக மாநிலம் தாவணகரேயில் டிராகன் ஃப்ரூட் செடிகள் வாங்கி வந்து தனது இரண்டு ஏக்கர் நிலத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு செடிகள் வளர்த்து வருவதோடு ஐநூற்று ஐம்பது கல் தூண்களின் மீது படரவிட்டு கடந்த ஆண்டு இரண்டு டன் டிராகன் பழங்களை விளைவித்து அறுவடை செய்துள்ளார். இந்த ஆண்டும் நல்ல விளைச்சல் கண்டுள்ள நிலையில் ஒரு நாளைக்கு இருநூறு கிலோ முதல் முன்னூறு கிலோ வரை அறுவடை நடப்பதாக தெரிவித்துள்ள விவசாயி சின்னசாமி, காரிமங்கலம் பாலக்கோட்டில் வியாபாரிகளிடம் கிலோ ஐம்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை மொத்தமாக விற்பனை செய்து வருவதாக கூறினார். இது மட்டுமின்றி இப்பழங்களை சென்னை வியாபாரிகள் நேரில் வந்து கொள்முதல் செய்து வருவதோடு காரிமங்கலம், பாலக்கோடு, மாரண்டஹள்ளி, பாப்பாரெட்டிப்பட்டி ஆகிய பகுதிகளில் விவசாயிகள் டிராகன் பழங்களை விளைவித்து நல்ல விளைச்சல் பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
இது தோட்டம் போடணும்னா ஒரு எட்டு லட்சத்துலேருந்து ஆறு லட்சத்துலேருந்து எட்டு லட்ச ரூபா வரைக்கும் வேணும். ஒரு ஏக்கரா நடவு போடணும்னா குறைஞ்சபட்சத்துக்கு ஒரு ஐநூற்றம்பது கல்கம்பம் வேணும். ஒரு கல்கம்பம் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா வருதுங்க. டயரு, கம்பி கம்பி ரெண்டு கிலோ கம்பி பிடிக்குது. ஒரு டயரு டூ வீலர் டயர் தான், பெரிய டயர் தான் வைக்கணும். அது வச்சாக்கா அந்த செடி அதில் மேலே ஏறி படர்ந்துருச்சுன்னா அந்த செடி அந்த கம்பத்திலே இருக்குது. அது ஒரு முப்பது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அந்த நீண்ட நாள் பயிர். இது போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பகுதிக்கு பகுதி இல்லைங்க. போன வருஷம் நூறு நூற்றி இருபது ரூபா வரைக்கும் விற்றுச்சிங்க. இந்த வருஷம் ஒரு அறுபது ரூபாயிலேருந்து ஐம்பது அறுபது அறுபத்தஞ்சி எழுபது ரூபாய்க்கு மேலே போக மாட்டேங்குதுங்க. இது இந்த வருஷம் ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா ஏதோ போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி லாபன்றது ஒன்றும் கணக்கு தெரியல.
தற்போது மாம்பழம் சீசன் நடைபெற்று வருவதால் டிராகன் பழங்களின் விலை சரிய தொடங்கியுள்ளதாகவும் இருப்பினும் எந்தவித நஷ்டமும் ஏற்படவில்லை என தெரிவித்துள்ள சின்னசாமி மாற்றுப் பயிர் விவசாயத்தில் வெற்றி பெற்ற விவசாயியாக வளர்ந்து வருகிறார். ஒரு குறிப்பிட்ட பயிரை மட்டும் சார்ந்து இருக்காமல் பல வகையான பயிர்களை பயிரிடுவதால் விவசாய உற்பத்தியில் பன்முகத்தன்மை ஏற்படும் என்பதை உணர்ந்தால் மண் வளம் சிறப்பதோடு செல்வ வளமும் கிடைக்கும் என்பதற்கு சின்னசாமி போன்ற விவசாயிகள் மற்ற விவசாயிகளுக்கு ஒரு உதாரணமாக உள்ளார் என்பதில் ஐயமில்லை. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக தர்மபுரி செய்தியாளர் பிரபாகரனுடன் நந்தகுமார்.